புதுக்கோட்டையின் பெருமைமிகு அடையாளங்களில் ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் மகாராணி வருகைக்காக கட்டப்பட்ட நகர்மன்ற கட்டிடம். சுமார் நூற்றி இருபத்தி ஆறு ஆண்டுகள் கண்ட இந்த சீனியர் சிட்டிசன் காலப்போக்கில் நலிவுற்று தன் பொலிவை இழந்தது. வரலாற்று ஆர்வலர்களும் சமூக அமைப்புகளும் பழமையின் அடையாள சின்னத்தை பாதுகாத்து புனரமைக்க வேண்டும் என்று மாநகராட்சியிடம் அடுக்கடுக்காக கெஞ்சினர். ஆனால் உள்ளாட்சி நிர்வாகமோ இது ஒரு பொருட்டல்ல என்று அலட்சியப்படுத்தியது. அவர்கள் கண்களுக்கு இது வெறும் பழைய செங்கல் குவியல். வரலாற்று சின்னத்தை காப்பாற்ற எந்த அரசுக்கும் மனசு வரவில்லை. ஆனால் ஒரு சினிமா தயாரிப்பு நிறுவனத்தின் கிளைமாக்ஸ் ஷூட்டிங் வருகை கதையையே புரட்டி போட்டது. அந்த நிறுவனம் வெறும் சில மணி நேர படப்பிடிப்புக்காக தன் சொந்த செலவில் கட்டிடத்தை பழுதுபார்த்து வண்ணம் பூசி கும்மிருட்டில் இருந்த பொக்கிஷத்தை மாற்றி பொலிவுற செய்துள்ளது. அந்த சினிமா கம்பெனிக்கு நம் புதுகையின் நன்றிகள். இனிமேல் பொது சொத்து மேம்பாட்டுக்கு நாம் மாநகராட்சி கதவுகளை தட்ட வேண்டியதில்லை. தெருவிளக்கு வேண்டுமா? ஒரு சினிமா ஷூட்டிங் ஏற்பாடு செய்யுங்கள். ஆஸ்பத்திரி கட்டிடம் புனரமைக்க வேண்டுமா? ஒரு சென்டிமெண்ட் காட்சிக்கு இடம் கொடுங்கள். ஆம், பாரம்பரிய கட்டிடங்களை பாதுகாக்க இனி நாம் சினிமா கம்பெனிகளை அணுக வேண்டியதுதான்.